வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள். வடசென்னை பாராளுமன்ற அதிமுக வேட்பாளர் ராயபுரம் ஆர் மனோ அவர்கள் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரம் செய்து வருகிறார். அதன் தொடர்ச்சியாக இன்று ஆர்கே நகரில் தேர்தல் பிரச்சாரம் செய்து வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கும் வேளையில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் அவர்கள் நல்லாசியுடன் வேட்பாளர் அவர்களுக்கு பகுதி பிரதிநிதி கே ஆர் வீரமணி அவர்கள் வீரவாள் பரிசளித்து வெற்றி வாகை சூட வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் நேதாஜி கணேசன், மாவட்ட பொருளாளர் ஏ கணேசன், இந்திரா காந்தி நகர் தலைவர் கே ராமசாமி, சுரேஷ்குமார், தங்கராஜ், ராமமூர்த்தி மற்றும் பலர் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ். வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.